தமிழக அளவிலான 13 வயதிற்கு உட்பட்டோருக்கான பேட்மிட்டன் போட்டி 400க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெறும் இந்த போட்டி 5 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த போட்டியை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இன்று தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழக அளவில் 13 வயதிற்கு உட்பட்டவர்கள் பங்கு பெறுவதற்கான பேட்மிட்டன் போட்டி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தமிழக பேட்மிண்டன் அசோசியேஷன் செயலாளர் முகமது அர்ஷத் தலைமை தாங்கினார். ARC Anand முன்னிலை வகித்தார். இந்த போட்டியில் தமிழகம் முழுவதும் வந்து கலந்து கொண்ட 400க்கும் மேற்பட்ட இறகு பந்து போட்டியாளர்களின் போட்டிகள் இன்றிலிருந்து வரும் 24/9/2024 வரை நடைபெறுகிறது. இந்த இறகு பந்து போட்டியை துவக்கி வைத்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசும்பொழுது, தமிழகத்தில் கடைசி மாவட்டமாக உருவாக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டம் இன்று விளையாட்டுத் துறையில் தமிழகத்தில் 18வது இடத்தை பிடித்துள்ளது. மற்ற மாவட்டங்களில் அரசு சொந்தமான இடத்தில் அதிக அளவில் உள்ளது. ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் எல்லா இடமும் விவசாய நிலங்களாகவும் தனியாருக்கு சொந்தமானதாகவும் இருக்கிறது. அதனால் விளையாட்டிற்கென இடத்தை மேம்படுத்துவதில் மிகவும் சிரமமாக உள்ளது என்றார். இந்த மாநில அளவிலான இறகு பந்து விளையாட்டு தொடக்க நிகழ்விற்கு தமிழக பேட்மிண்டன் அசோசியேஷனோடு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பெருமளவில் பங்கேற்று நிகழ்ச்சிகளை சிறப்புற செய்தனர்.
பேட்மிண்டன் அசோசியேஷன் ஆஃப் மயிலாடுதுறையால் 13 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு தமிழ்நாடு அளவிலான இறகு பந்து போட்டி வந்து 3 ஸ்டேடியத்தில் 3 உள் அரங்குகளில் வந்து நடைபெறுகிறது. இதற்கு வந்து 467 ரிஜிஸ்ட்ரேஷன் மொத்தம் வந்திருக்கு, பதிவாயிருக்கு, வருகை பதிவு. இது வந்து காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த போட்டிகள் வந்து இந்த 3 ஸ்டேடியத்துலேயும் நடக்கும். இது வந்து 5 நாட்களுக்கு இந்த போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏன்னா இதில் வந்து 250 போட்டிகள் வருது சுமாராக. ஸோ இந்த 250 போட்டிகளையும் நடத்தி முடிக்க 5 நாட்கள் ஆகிறது. இன்றைக்கி நம்ம வந்து மயிலாடுதுறையில் நடத்துகிறது வந்து அண்டர் 13. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா 467 ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து ஒரே நேரத்தில் வந்து நடத்த முடியாது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு போட்டி நடக்கும். அதன்படி தான் இன்றைக்கி வந்து இந்த under 13 for boys and girls இந்த மேட்ச் வந்து இங்கே மயிலாடுதுறையில் நடக்குது. இது முதல் முறையாக வந்து சிறப்பு என்னென்னா, முதல் முறையாக மயிலாடுதுறையில் நடத்துகிறோம். இது மாதிரி இது ஒரு மாதிரி போட்டி தமிழ்நாடு அளவில் நடந்தது கிடையாது. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேடியத்தில் ஒரு நான் மெடலிஸ்ட்டுன்னு சொல்லி தான் அந்த போட்டிகள் நடக்கும். ஒரு ரெக்கக்னைஸ்டு ஒரு அப்ரூவ்டு காம்படிஷன்ஸ் சொன்னால் இன்றைக்கி தான் இது நடக்குது. ஆகவே வந்து எங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து மயிலாடுதுறை மாவட்ட மக்களும் சரி, அங்கே உள்ள விளையாட்டு வீரர்கள், கோச்சஸ்ஸு எல்லாருமே ஆதரவு தரணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். இந்த போட்டிகள்லாம் நல்லபடியாக நடைபெறணும்னு நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம்.